எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பேற்பட்ட சொத்து பிரச்சனையாக குடும்ப தகராறாக இருந்தாலும் வாரம் ஒரு முறை இந்த தீபம் வாழ்க்கையே உயர்ந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கும் உங்கள் வீடு அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சொத்து ஒருத்தவங்க மட்டுமே வச்சுருப்பாங்க. அது அதை விற்று கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனையை நம்ம முடிக்கலாம். அதை அந்த அந்த சொத்தை பிரித்து கொடுத்தாங்கன்னா, அதை நான் வந்து அதுக்காக வந்து சொத்து நல்லா இருக்கிறவங்கள பிரிக்கிறதுக்கான ஐடியா கிடையாது இது. உங்களுக்கு அந்த அந்த சொத்து வந்தால் என் பெண் கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிடும், என் பிள்ளையோட படிப்புக்கு தக்க உதவியாக இருக்கும். இந்த மாதிரி நிலையில இந்த சொத்தை பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த நேரத்தில் எனக்கு அந்த சொத்து வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னு வச்சுக்கோ. அந்த வீடு கட்ட நிலம் வாங்கிட்டீங்க. ஆனால் அந்த நிலத்துக்கு வீடு கட்ட போக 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 நம்மளை தடங்கள் மாதிரி ஏதோ ஒன்று தடுக்கி நிறுத்தி வச்சுருக்கோம் நம்மளை. எதை இப்படி போனால் முட்டும், இப்படி போனால் இடிக்கும், அப்படி போனால் முட்டும், போய் போய் ஏறி ஏறி இன்னும் சொல்லுவாங்களாம், ஜான் ஏறனா முழம் சறுக்குது அப்படின்ற மாதிரி கதையாக நம்ம வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அதற்காக நம்ம என்ன பண்ணோம், கோவிலுக்கு போகிறத நிறுத்தவே கூடாது. உடம்பு முடியல, என்னால் உடம்பே முடியலன்ற கட்டத்தில் மட்டும்தான், என்னால் நடக்க முடியாத பிரச்சனை, ஏதோ ஒரு ப்ராப்ளம் நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனா மட்டும்தான் கோவிலுக்கு போகிறத நிறு போகிறத கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். தள்ளி வச்சுட்டு உடம்பு திரும்பியும் சரியானோடனே நம்ம கோவிலுக்கு போகிறத நம்மளுடைய தலையாய கடமையாக நீங்கள் வச்சுக்கோங்க. மாதத்துக்கு ஒரு முறையாவது, நான் மாதன்ற வாரம் ஒரு முறை, நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், வேற்று மதத்தினர்லாம் பாருங்கள், ஒரு கிழமை வச்சுப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் செய்கிறோம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் ஒரு சிலர் அந்த கோவிலுக்கு போகிறத ஒரு கடமையாக வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. எந்த பிரச்சனைங்க, எதுக்கெடுத்தாலும் தடங்கள், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் மட்டும் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த தடங்கள் அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த ஒரு தீபம். இது நீங்கள் வீட்டில் ஏற்றக்கூடாது, கோவிலுக்கு போய் தான் ஏற்றணும். அதுக்காக தான் உங்களுக்கு கோவிலுக்கு போகிறத வாரம் இந்த தீபத்தை நீங்கள் வாரம் வாரம் ஏற்றலாம் கூட பரவாயில்லப்பா. மாதம் ஒரு மொதல் செவ்வாய்க்கிழமை வருது இல்லைங்களா, முதல் செவ்வாய், அந்த செவ்வாய்க்கிழமை என்பது எப்பேற்பட்ட தடைகளையும் உடைத்தெறிகிற ஒரு நாள். அந்த செவ்வாய்க்கிழமையில போய் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த கோவில், சிவன் கோவிலுக்கு போங்க. துர்கை அம்மன் சன்னதி இருக்கும். துர்கை அம்மன் சன்னதியில் மதியம் மூணு டு நாலரை, அந்த மதியம் அந்த மூணு டு நாலரை அந்த நேரத்தில் நீங்கள் சரியான பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக சொல்கிறேங்க, தடைப்பட்ட திருமணமாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், என்ன நான் எனக்கு மட்டும் ஏன் இப்படி தடங்களாகுது, எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனையாகுது அப்படின்றவங்கெல்லாம் அந்த துர்காதேவி காலை போய் பிடிங்க. அரளிப்பூ வாங்கிட்டு வந்து அரளிப்பூ மாலை கட்டி கொண்டு போய் போடுங்க. அவங்களுக்கு எலுமிச்சம்பழம் தீபம் போடுங்க. எலுமிச்சம்பழம் தீபம் சில பேர் போடக்கூடாதுன்றாங்க. சரி, அது மனசுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு வாங்கி மஞ்சள் குங்குமம் வச்சு அதில் நல்லெண்ணெய், தூய நல்லெண்ணெய், ஏதோ ஒரு நல்லெண்ணெய் ஏதோ ஒரு நெய்யை ஊற்றி ஏற்றாதீங்க. தூய நீங்கள் சாப்பாட்டுக்கு எந்த, ஏன்னா அந்த நெய் அந்த தீ தீபம் ஏற்றுறோம் இல்லைங்களா, அது வந்து தெய்வத்துக்கு படைக்கிற நெய்வேத்தியம் மாதிரி. அதனால் நல்லெண்ணெய் அந்த இந்த கூட்டு எண்ணெய் கலப்பு எண்ணெயெல்லாம் நம்ம எண்ணெய் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடுவோமா, அதே மாதிரி தான் இந்த விஷயம். முடிஞ்சால் கொஞ்சம் நெய் கலந்துக்கோங்க. நெய் தீபமாகப்பட்டது எப்பேற்பட்ட தடைகளையும் உடைத்தெறியும், குடும்ப பிரச்சனைக்கு உங்களுக்கு வழிவகுக்கும், குடும்பத்தில் தகராறு குறையும், சண்டைகள் குறையும், ஒற்றுமை நிலைக்கும். அந்த ஒற்றுமை நிலைக்கும் போது அந்த பாக பிரிவினை என்பது கரெக்டாக உங்களுக்கு வந்து சேரும். சொத்து பிரச்சனை ஏதாவது ஒரு கோர்ட்டு கேஸுன்னு நடந்துன்னு இருந்தால் கூட நீங்கள் இந்த தீபத்தை நம்பிக்கையோடு நீங்கள் போய் போட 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 இந்த மூணு நாலரை ராகு காலம் தான். எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குற வேற்று மதத்தினர் கூட அந்த தீபத்தை ஏற்றுறாங்கங்க. என்கிட்டயே பிள்ளைங்க கேட்பாங்க, நான் வேறு மதமா, நான் போய் தீபம் ஏ ஏற்றலாம். இப்போ நீங்கள் அம் நீங்கள் மே மே மேரி மாதாவாக கும்பிட்றவங்க தான் எங்கள் அம்மன், நான் எம் எங்களோட அம்மன் தான் உங்கள் மேரி மாதா அப்படி நினச்சிக்கோங்க. ஈசன் தான் இயேசு. அந்த மாதிரி எந்த தெய்வத்தை நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், அந்த உங்களுக்கு அதை வச்சு நீங்கள் மனசார உங்கள் வீட்டில் கூட அந்த அந்த ராகு கால நேரத்தில் எலுமிச்சம்பழம் தீபம் வீட்டில் ஏற்றக்கூடாது, ஓகேங்களா? வீட்டில் சில பேருக்கு செட் ஆகாது சார். நான்லாம் வந்து ராகு காலம் பார்த்து வீட்டில் சாமி கும்பிடவே மாட்டேன். ராகு காலம் வருது, ராகு காலம் கழித்து சாமி கும்பிடலான்னு நினைப்பேன். அதனால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுனீங்கன்னா அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.